சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் கார்ப்பரேஷன் லிமிட்டில் சாரதா காலேஜுக்கு மிக அருகாமையில் ஒரு அழகான த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் தான் நம்ம சேனலை ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனல் நேயர்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஃபேர்லேண்ட்ஸ், அழகாபுரம், சாரதா காலேஜ் மிக அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது லிவிங் ஏரியா. பதினஞ்சுக்கு இருபதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. வடக்கு திசை பார்த்த மாதிரி ஃப்ளாட் இது. நார்த் ஃபேஸிங்லேயே வந்திருக்கு. சீலிங்கில் உங்களுக்கு ஃபால்சிங் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட் பெட்ரூம். பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க ஃபஸ்ட் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் கபோர்ட் வார்ட்ரூஃப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய செகண்ட் பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூம். பதினாறுக்கு பதினஞ்சுங்கிற சைஸில் கொடுத்துருக்க மாஸ்டர் பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு கபோர்டு வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. வித் ஃபால் சீலிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு பால்கனியோட வந்துடும். உங்களுக்கு ரோட் சைடு பார்த்த மாதிரி பால்கனி வந்துடும். இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோட வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த வீட்டில் வந்து மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். நல்ல ஒரு குவாலிட்டியான பில்டிங். மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா இந்த பிளாட் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் தான். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. Saint John school, Indian public school எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய சேனலில் ஃபேர்லேண்ட்ஸில் நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி ஃப்ளாட் எல்லாமே கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு பால்கனி வந்துடும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு பெட்ரூம்லேருந்து ஒரு வியூ பண்ணுற மாதிரி ஒரு பால்கனியும், கிச்சன்லேருந்து வியூ பண்ணுற மாதிரி ரெண்டு பால்கனியும் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் ஏரியா தான் பார்த்துட்ருக்கோம். பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க கிச்சன் இது. கிச்சன் ஏரியாவில் உங்களுக்கு அவுட்டிங் பால்கனி ஒன்று கொடுத்துருக்காங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி ஃப்ளாட் இது. ஒரு அருமையான ஃப்ளாட்டு. ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் வந்திருக்க ஒரு த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் இது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய தேர்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸும் பத்துக்கு பத்து வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமே அட்டாச்சு ப்ளஸ் கபோர்ட் வார்ட்ரூஃப் எல்லாமே பண்ணின ஒரு அழகான த்ரீ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் இது. இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் வந்து மேக்ஸிமம் ஒயிட்டில் காமிச்சு பை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து செட் ஆகும். ஏன்னா இந்த செல்லர் வந்து மேக்ஸிமம் ஒயிட்டில் கேட்டிருக்காங்க. அதனால இந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.